வாழ்க்கையில் ஒரு மனுஷன் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணமே கம்ஃபர்ட் ஜோன் தாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு குட்டி ஸ்டோரியோட இதை புரிய வைக்கிறேன். ஒரு நாட்டில் ஒரு அரசருக்கு ரெண்டு பறவைகள் பரிசாக வருது. அந்த ரெண்டு பறவைகளும் அவர் வந்து அவர் அரண்மனையில் வளர்க்குறாரு. ஒன்று வந்து பயங்கரமாக பறந்து எல்லா வேலையும் செய்யுது, ஒன்று பறக்காமல் அப்படியே இருக்குது. ஸோ அவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது அப்படியே இருக்கே பறக்கலையே அப்படின்ட்டு அந்த நாட்டில் இருக்கிற வல்லுநர்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து ட்ரெயின் பண்ணுறாரு. பட் அப்போ அது அப்பவும் பறக்கலை. ஸோ ஒரு எல்லாத்தையும் கூப்பிட்டு மந்திரிகள்ட்ட எல்லாம் கேட்குறாரு. ஸோ அயல் நாட்டிலேருந்து நிறையா எக்ஸ்பர்ட்ஸ்லாம் வராங்க, எல்லாருமே ட்ரெயின் பண்ணுறாங்க. பட் அது பறக்கவே இல்லை. ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா ஏன் பறக்க மாட்டேங்குது அப்படின்னு. ஸோ உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு அறிக்கை விடுறாரு, இந்த பறவையை பறக்க வைப்பவர்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் அப்படின்றாரு. அப்போ அந்த ஊர்ல இருந்து ஒரு விவசாயி வரான், அரசரே நான் வேணா இதை பறக்க வைக்கவா அப்படின்னு. எல்லாருமே சிரிக்கிறாங்க, என்னையா எவ்வளோ பெரிய பெரிய ஆளுகள்லாம் வந்து பண்ண முடியாத விஷயத்த நீ பண்ணிடுவே அப்படின்றாங்க. எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்றாரா. அரசரும் ஓகே அப்படின்றாரா. இவர் போய் போனோடனே அந்த பறவை உட்காந்துருந்த மரத்தோட கிளையை வெட்டுறாராம். அந்த பறவை பறந்துருச்சான். ராஜாக்கு ஒரே ஆச்சரியம், என்னப்பா பண்ண அப்படின்னாராம். அந்த விவசாயி சொன்னானா, ராஜா அந்த பறவைக்கு தேவையான உணவு, இருப்பிடம் எல்லாமே நீங்கள் கொடுத்துட்டீங்க, ஒரு கம்ஃபர்ட் ஜோனே கொடுத்துட்டீங்க. அதுக்கு தேவையான அத்தனை விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் போது அது எந்த வேலையும் செய்யாது. ஆனால் இதை வெட்டினோடனே அதுக்கு ஒரு தேவைன்னு வரும்போது அந்த இடத்த விட்டு பறந்து போயிடுச்சு. இதுதான் சின்ன கான்செப்ட் அப்படின்னு சொன்னாராம். நம்ம வாழ்க்கையிலையும் இப்படி தாங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே உட்காந்துடணும், நம்மளோட பொட்டென்ஷியல் நமக்கே தெரியாமல் போயிடுது. கம்ஃபர்ட் ஜோன் வந்து ரொம்ப அழகான இடங்க, ஆனால் நத்திங் க்ரோஸ் தேர். அங்கேருந்து ஒன்றுமே நடக்காது. So try to come out from the comfort zone and prove yourself. Thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்எஸ்எல்சி பண்ணிடுங்க. Subscribe, share, like and comment. Thank you.